வணக்கம் மக்களே. வாக்காளர் பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வெளியாயிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் மொத்தம் எவ்வளோ பேர் வாக்காளர்கள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருத்தப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் இன்று வெளியாகியுள்ளது. இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக். தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு புள்ளி மூன்று ஆறு கோடி வாக்காளர்கள் உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாவட்ட வாக்காளர் பட்டியலை சென்னை மாநகர ஆணையர் வெளியிட்டார். ஒவ்வொரு மாவட்டத்திற்கான பட்டியலை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் இன்று வெளியிட்டுள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் கடந்த நவம்பர் மாதம் நான்கு நாட்கள் வாக்காளர் பட்டியல் சேர்க்கை, பெயர் நீக்கம் மற்றும் திருத்த சிறப்பு முகாம்கள் நடைபெற்றன.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி கடந்த அக்டோபர் மாதம் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி துவங்கியது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபது முதல் அக்டோபர் பதினெட்டு வரை வாக்காளர் பட்டியலை சரிபார்த்தல், புகைப்பட அடையாள அட்டைகளில் உள்ள முரண்பாடுகளை நீக்குதல் மற்றும் தரமான புகைப்படங்களை இணைத்தல் போன்ற பணிகள் செய்யப்பட்டன. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, நீக்க, திருத்தம் செய்ய, முகவரி மாற்றம் செய்ய பொதுமக்கள் விண்ணப்பம் அளிக்க ஒரு மாதம் அவகாசம் அளிக்கப்பட்டது. ஆன்லைன் வழியாகவும் வாக்கு சாவடி அலுவலர்களிடம் நேரடியாகவும் விண்ணப்பம் அளிக்கலாம் என அறிவிக்கப்பட்டது. வாக்காளர் சிறப்பு முகாம்கள் தமிழ்நாடு முழுவதும் கடந்த நவம்பர் பதினாறு, பதினேழு மற்றும் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய நான்கு நாட்கள் நடத்தப்பட்டன. கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்கு சாவடிகளில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு பெயர் சேர்க்க, நீக்க மற்றும் திருத்தம் செய்வதற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. மேலும் வட்டார தாலுகா அலுவலகங்களில் நேரடியாகவும் ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இவ்வாறு பெறப்பட்ட விண்ணப்பங்களை பரிசீலித்து தகுதியான நபர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து இறந்தவர்கள் பெயரை நீக்கி இறுதி வாக்காளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ளது. இந்த திருத்தப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் மாநகராட்சி ஆணையர் வாக்காளர் பட்டியலை இன்று வெளியிட்டிருக்கிறார். இந்த மாவட்டங்களில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளின் முன்னிலையில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டுள்ளனர். இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக். அதன்படி தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு புள்ளி மூன்று ஆறு கோடி வாக்காளர்கள் உள்ளனர். தமிழ்நாட்டில் மூன்று புள்ளி ஒன்று ஒன்று கோடி ஆண் வாக்காளர்கள் உள்ளனர். தமிழ்நாட்டில் மூன்று புள்ளி இரண்டு நான்கு கோடி பெண் வாக்காளர்கள் உள்ளனர். தமிழ்நாட்டில் மூன்றாம் பாலின வாக்காளர்கள் ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது பேர் உள்ளனர். தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக சோழிங்கநல்லூர் தொகுதியில் ஆறு புள்ளி ஒன்பது ஒன்று லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். சென்னை மாவட்டத்தின் பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் நாற்பது புள்ளி ஒன்று ஆறு லட்சம் வாக்காளர்கள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாவட்டத்தில் மொத்தம் நாற்பது லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு வாக்காளர்கள் உள்ளனர்.
சென்னை மாவட்டத்தில் அதிகபட்சமாக வேளச்சேரி தொகுதியில் மூன்று லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி இரண்டு வாக்காளர்கள் உள்ளனர். சென்னை மாவட்டத்தில் குறைந்தபட்சமாக துறைமுகம் தொகுதியில் ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்காளர்கள் உள்ளனர். இன்று வெளியிடப்பட்டுள்ள இறுதி வாக்காளர் பட்டியலை அடிப்படையாக வைத்து உள்ளாட்சி அமைப்புகளின் வார்டு வரையறை பணிகள் மேற்கொள்ள தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.